அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் அருளியிருக்கின்ற இந்த ரமலானுடைய மாதத்தில் இறைவன் இறை தூதரும் காட்டி தந்த இரவு தொழுகைகளை தொடர்ந்து நபிமார்களுடைய வரலாற்றை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல நபிமார்களுடைய வரலாற்றை தன்னுடைய திருமறையில் பதிவு செய்கின்றார். அதனின் ஒரு தொடர்ச்சியாக நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இறைவன் தன்னுடைய திருமறையில் பேசக்கூடிய வசனங்களையும், அவர்களுடைய சமூகம் எப்படி இருந்தார்கள், எதை எதிர்த்து அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்தார்கள் என்பதை இறைவன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். வ இலா மதியாயின அஹாஹும் ஷுஐப், மத்தே நகரத்தில் வாழ்ந்த அந்த மக்களுக்கு அவர்களின் சகோதரர் சுஐபை நாம் நபியாக தேர்வு செய்தோம். அவர்களுக்கு மத்தியில் ஏகத்துவத்தை எடுத்து சொல்வதற்கு சுஐபை நாம் அவர்களுக்கு மத்தியிலே அனுப்பி வைத்தோம். சுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமூகத்திற்கு மத்தியிலே சென்று செய்த பிரச்சாரத்தை இறைவன் பேசுகின்றான். எல்லா நபிமார்களும் ஒரு அடிப்படையை கொண்டுதான் தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பம் செய்வார்கள். அந்த அடிப்படை என்னவென்று பார்த்தால், அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள் என்ற அந்த அடிப்படையை கொண்டுதான் தன்னுடைய பிரச்சார களத்தை எல்லா நபிமார்களும் ஆரம்பம் செய்வார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தீமையான விஷயங்கள், எந்த தீமையில் அவர்கள் மூழ்கி இருந்தார்களோ, எந்த தீமை அவர்களுக்கு மத்தியில் அதிகமாக பரவி இருந்ததோ அதை பற்றி இறைவன் திருமறையில் நமக்கு சொல்லி காண்பிப்பான். இதை தொடர்ந்து இறைவன் சொல்லுகின்றான், யா கௌமி, என்னுடைய சமூகமே, அவுபுதுல்லாஹ, அல்லாஹுவை நீங்கள் வணங்குங்கள். மா லக்கும் மின் இலாஹின் கைரிஹி, அவன் அல்லாத ஒரு இறைவன் என்பவன், ஒரு கடவுள் என்பவன் இல்லை என்ற முதல் ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் எடுத்து வைக்கின்றார்கள். அல்லாஹுவை மட்டும் வணங்குங்கள், அல்லாஹ் அல்லாமல் நீங்கள் வேறு யாரையும் வணங்காதீர்கள், அல்லாஹ் அல்லாத வேறு எந்த கடவுள்களும் உங்களுக்கு கிடையாது என்பதை சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஜாஅத்துஹும் பையினத்தும் மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான சான்றுகள் உங்களுக்கு வந்துவிட்டது. அல்லாஹ் எனக்கு நபி என்ற அந்தஸ்தை கொடுத்து உங்களுக்கு மத்தியில் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்வதற்காக பல சான்றுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த சான்றுகளை நீங்கள் பாருங்கள், அந்த சான்றுகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அந்த சான்றுகளை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்கள் என்றால் அல்லாஹ் அல்லாதவர்களை கடவுளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள மாட்டீர்கள் என்று சாயிப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தை ஆரம்பம் செய்கின்றார்கள். ஒவ்வொரு சமூகத்திலும் ஒவ்வொரு தீமை பரவலாக இருந்ததை நம்மால் பார்க்க முடிகின்றது. லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்கள் தன் பாலின விஷயத்துல என்ன பண்ணாங்க, அதிகமாக தவறு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இறைவன் கொடுத்த சோதனையை கேலியாகவும் கிண்டலாகவும் எண்ணி ஒட்டகத்தை அறுத்தார்கள். இப்படி பல சமூகம் ஒரு சில விஷயங்கள் என்ன பண்ணுவாங்க, அளவுக்கு அதிகமாக மூழ்கி கிடப்பாங்க. அப்ப சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் எதில் மூழ்கி கிடந்தார்கள் என்றால் அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். வஅூஃபுல் கைல வல் மீசான், நீங்கள் அளவையும் நிலுவையையும் நீங்கள் முழுமையாக்குங்கள். அளந்து கொடுக்கின்ற பொழுது அல்லது நிறுத்தி கொடுக்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்யுங்க, அதை முழுமையாக நீங்கள் ஆக்குங்கள். அதே போன்று அடுத்து சொல்றாங்க, லா தபஹசுன்னாச அஷ்யாஅஹும் வலா துஃப்ஸிது ஃபில் அர்லி பாத இஸ்லாஹிஹா, மக்களுக்கு மத்தியில் நீங்கள் குறைத்து கொடுக்காதீர்கள். மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யாதீங்க, அளவு நிறுவையில் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். அதே மாதிரி துஃப்ஸிது ஃபில் அர்லி பாத இஸ்லாஹிஹா, பூமியிலே சீர்திருத்தம் ஏற்பட்டதற்கு பின்னால் நீங்கள் பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள் என்று தன்னுடைய சமூகத்திற்கு அவர்கள் பிரச்சாரம் செய்கின்றார்கள். இந்த மூன்று விஷயங்களை சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முக்கியமாக பதிவு செய்கின்றார்கள். ஒண்ணு என்னன்னா, அவுபுதுல்லா, அல்லாஹுவை மட்டும் நீங்கள் வணங்க வேண்டும், அல்லாஹ் அல்லாத கடவுள்களை நீங்கள் வணங்கக்கூடாது என்ற பொதுவாக நபிமார்கள் செய்யக்கூடிய இந்த ஏகத்துவ பிரச்சாரம் ஒரு நபிக்கு பிறகு அந்த நபியை நம்பிக்கை கொண்ட மக்கள் வழிதவறி செல்லுகின்ற பொழுது அல்லாஹ் அல்லாதவர்களை கடவுளாகவும் ஏனைய விஷயங்களுக்கும் பொறுப்பாளர்களாக அவர்கள் ஆக்குகின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், நபிமார்களை அனுப்புகின்றான். அந்த நபிமார்கள் என்ன செய்வாங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், தீய சக்திகளை விட்டும் ஷைத்தான்களை விட்டும் இது போன்ற அல்லாஹ் அல்லாத கடவுள்களை விட்டும் நீங்கள் என்ன செய்யுங்க, விலகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த சமூகத்திற்கு பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக அந்த நபிமார்கள் இருப்பார்கள்.
இதே போன்றுதான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயமும் இருக்கிறான். அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் அப்படின்ற அந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் எடுத்து வைத்துவிட்டு அடுத்து சொல்லுகின்றார்கள், ஃபஊஃபுல் கைல வல் மீசான், அளந்து நீங்கள் கொடுக்கின்ற பொழுதும் நிறுத்தி நீங்கள் கொடுக்கின்ற பொழுதும் அந்த அளவை நீங்கள் முழுமையாக்கி கொடுங்கள். மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களில் நீங்கள் குறைக்காதீர்கள் என்று அவர்கள் செய்கின்ற அந்த தவறை சுட்டிக்காட்டுகின்றார்கள். அளவு நிறுவையில் மோசடி செய்தவர்கள் யார் என்றால் நபி சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம். அளவு நிறுவையில் இப்போ 1 கிலோ அப்படின்னா ஒரு 100 கிராம் குறைச்சிக்கிறது, 2 கிலோ அப்படின்னா ஒரு 200 கிராம் குறைச்சிக்கிறது. இப்படி குறைச்சு குறைச்சு மக்களிடத்தில் என்ன செய்யறது, ஏமாற்றி மோசடி செய்து பொருட்களை விற்கக்கூடியவர்களாக. இப்பெல்லாம் பண்டமாற்று முறைதானே, காசெல்லாம் இப்போ வந்ததுதான், சமீபமாக ஒரு 1500 2000 வருடங்களுக்குள்ள வந்ததுதான் என்னது காசு எல்லாமே. அதுக்கு மட்டும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தங்கத்தை வச்சுதான் என்ன பண்ணுவாங்க, பொருள் வாங்குவாங்க. அல்லது ஒரு பொருளை கொடுத்துதான் என்ன பண்ணுவாங்க, இன்னொரு பொருள் வாங்குவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே தினார் திரகம்னு சொல்லுவாங்க. தினார் திரகம்னா இப்போ உள்ள சவுதியில இருக்கிற காசு வந்து தினார் திரகம் கிடையாது. தீனார் என்றால் அது தங்க காசு. 4 கிராம் 4.8 கிராம் இருக்கக்கூடிய ஒரு தங்க காசிற்கான மதிப்பு தான் தீனார். திரகம்னா என்னது, வெள்ளி காசு. இதை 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 அடிப்படையாக வைத்துதான் என்ன பண்ணுவாங்க, பொருட்களை வாங்குவாங்க. அப்ப இப்ப உள்ள தினார்ன்றது பணமா இருக்கும். அந்த 4.8 கிராமுக்கு உள்ள அந்த மதிப்பு ஒரு தினாருக்கு இருக்கும். அப்ப இந்த மாதிரி தான் என்ன பண்ணாங்க, முந்தைய காலத்தில் எல்லாம் பொருட்களை கொடுத்து பொருட்களை வாங்கக்கூடிய நிலை இருந்துச்சு. இந்த மாதிரி பொருட்களை கொடுத்து பொருட்களை வாங்கக்கூடிய நிலையில் இருக்கின்ற பொழுது இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த பொருட்களில் மோசடி செய்யக்கூடியவர்களாக, அளவுகளை குறைக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருந்தார்கள் என்று இறைவன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் பதிவு செய்கின்றான். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் அந்த தூதர் சொல்லுகிறார்கள், வலா துஃசிது ஃபில் அர்லி பாத இஸ்லாஹிஹா. பூமியிலே அல்லாஹ் ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்துறான். ஒரு நபியை அனுப்பி ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்ய சொல்லி அவர்களுக்கான வழிகாட்டுதலை கொடுத்து பூமியிலே அல்லாஹ் ஒரு சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியதற்கு பின்னால், மக்களை சரிபடுத்தியதற்கு பின்னால், அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும் என்ற ஏகத்துவ கட்டளை அவர்கள் ஏற்றுக்கொண்டதற்கு பின்பாக லா துஃசிது ஃபில் அர்லி, பூமியிலே நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள், குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்று சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, தாலிக்க கைருல் லக்கும் இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் இந்த மூன்றும் உங்களுக்கு சிறந்ததுன்றாங்க. அல்லாஹுவை வணங்குவது உங்களுக்கு சிறந்தது, நிலுவையில் மோசடி செய்யாமல், அளவுகளில் மோசடி செய்யாமல் இருப்பது உங்களுக்கு சிறந்தது. அதே போன்று பூமியிலே சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியதற்கு பின்னால், மக்கள் நன்மையின் பக்கம் வந்ததற்கு பின்னால் அந்த மக்களை குழப்பம் விளைவிக்காமல் இருப்பதும் உங்களுக்கு சிறந்தது என்று அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அதே மாதிரி அடுத்து சொல்றாங்க, இன்னும் அந்த சமூகம் எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்கின்றார். வலா தகவுது பிகுல்லி சிராத்தின், அல்லாஹுவின் பாதையை நீங்கள் துஇதுன் கோணலாக நீங்கள் முனைந்து அதை விட்டும் இறை நம்பிக்கையாளர்களை தடுக்காதீர்கள். அல்லாஹ் ஒரு வழியை உங்களுக்கு காட்டுறான். இவங்க என்ன செய்யறாங்க? அது அந்த பாதையை கோணலாக்குகிறார்கள். அல்லாஹ் ஒரு சட்டத்தை சொன்னா இவர்கள் அல்லாஹ் சொன்னது போன்று ஒரு சட்டத்தை சொல்றது. இவர்கள் இறைவன் சொன்ன பாதைக்கு மாற்றமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதை பதிவு செய்கின்றான். லா தகுது பிகுல்லி சிராத்தின் துஇதுன வ தசுத்தூன அன் சபீலில்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு ஒரு பாதையை காட்டினால் அந்த பாதையை நீங்கள் கோணலாக்க முனைந்து அதை விட்டும் நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டோரை தடுப்பவராகவும், மன் ஆமன பிஹி, யாரெல்லாம் இறை நம்பிக்கை கொண்டார்களோ அவர்களை அச்சுறுத்துபவராகவும் ஒவ்வொரு வழியிலேயும் நீங்கள் அமராதீர்கள். நீ நம்பிக்கை கொள்ளல, நீ ஏகத்துவத்தை ஏத்துக்கல, நீ மோசடி செய்யற, நீ குழப்பம் செய்யற, இந்த வேலையெல்லாம் நீ பார்க்கிற. ஆனால் அல்லாஹுவை நம்பிய மக்கள் ஒரு கூட்டம் இருக்கிறாங்கல்ல, அதாவது சுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பிய ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தை இவர்கள் எப்படியெல்லாம் அச்சுறுத்தினார்கள் என்பதை அல்லாஹ் இதுல பதிவு செய்யறான். என்ன சொல்றான்னா, வலா தகூது, நீங்கள் அமராதீர்கள், பிகுல்லி சிராத்தின், ஒவ்வொரு பாதையிலையும் நீங்கள் ஒருவருடைய பாதையிலும் நீங்கள் அமராதீர்கள். எப்படி இவர்கள் அமருகிறார்கள் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாதையை கோணலாக்கி அதே போன்று இறை நம்பிக்கை கொண்டோரை இறை நம்பிக்கை கொள்ள விடாமல் தடுத்து, நல் அமல்கள் செய்ய விடாமல் தடுத்து, இறை நம்பிக்கை கொண்டோரை அச்சுறுத்துவதற்காக அந்த பாதையிலே அமராதீர்கள். போறப்ப ஒரு பாதையில அமர்ந்துகிறது, அமர்ந்துகிட்டு என்ன செய்யறது? இறை நம்பிக்கையாளர்கள் போனாங்கன்னா அவங்களை கேலி கிண்டல் பண்றது, அவர்களை ஏளனமாக பேசுறது. அல்லாஹ்வின் பக்கம் தொழுகைக்கு சென்றார்கள் என்றால் அவர்களை தடுக்கிறது. அல்லாஹ் சொன்ன சட்டத்தை கேலியும் கிண்டலுமாக முனைந்து திரித்து கூறுவது, இது போன்ற செயல்களில் நீங்கள் ஈடுபடாதீர்கள் என்று சொல்றாங்க. சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகின்றார்கள், உதுக்குரு இது குன்தும் கலீலன், உங்களுடைய சமூகம் சொற்பத்திலும் சொற்பமாக இருந்தீர்கள், ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இந்த மக்கள் இருந்தார்கள், அதை நீங்கள் நினைத்து பாருங்கள்.
அவனே உங்களை பெருக செய்தான். இவ்வளவு பெரும் கூட்டம் இருக்கிறீங்க, இவ்வளவு பெரும் கூட்டம் இருக்கிறீங்கல்ல, ஆனால் நீங்கள் எப்படி ஆரம்ப காலகட்டத்தில் நீங்க எப்படி இருந்தீங்க அப்படின்னா சொற்பத்திலும் சொற்பமாக இருந்தீர்கள், குறைவானவர்களாக இருந்தீர்கள். இவர்களை உங்களை அல்லாஹ் எப்படி பெருக செய்தான் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதோடு மட்டுமல்லாம அடுத்து சொல்றாங்க, ஒரு கைஃபக்கான ஆக்கிபத்துல் முஃப்ஸிதீன், இந்த உலகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தியவர்கள், அல்லாஹ்விற்கு எதிராக சதி செய்தவர்கள், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரையும் தடுப்பவர்கள், இவர்களுடைய முடிவு என்ன ஆனது என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நமக்கு எப்படி நபிமார்களுடைய வரலாறுகள் சொல்லப்படுகிறதோ, நபிமார்களுடைய சமூகத்தினுடைய வரலாறுகள் திருமறை குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கின்றதோ, அதே போன்று அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்திலும் சொல்லப்பட்டிருக்கும்ல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கலாம், இன்னும் பல நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு சொல்லியிருக்கலாம். இப்ப இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்விற்கு எதிராக குழப்பம் விளைவித்தவர்களுடைய நிலை என்ன ஆனது என்பதை நீங்கள் சிந்தித்து அந்த பாதையிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னுடைய சமூகத்திற்கு அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்கின்றார்கள். அதுக்கடுத்து சொல்றாங்க, வஇன் கான தாயிஃபத்தும் மின்கும், உங்களிலிருந்து ஒரு கூட்டம், ஆமினு பில்லதீன உர்சிலுத் பிஹி, எதை கொண்டு நான் அனுப்பப்பட்டேனோ அதை அவர்கள் நம்பிக்கை கொள்கின்றார்கள். ஒரு தாயிஃபத்தும் இன்னொரு கூட்டம், லம் யுமினு, அவர்கள் நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கின்றார்கள். வஸ்பிரு ஹத்தா யாக்குமுல்லாஹு பைனனா வஹுவ கைருல் ஹக்கிமீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு மத்தியிலும் நம்பிக்கை கொள்ளாத மக்களுக்கு மத்தியிலும் தீர்ப்பளிக்கின்றவரை நீங்கள் பொறுமையாக இருங்கள். அல்லாஹ்வே தீர்ப்பளிப்பவனில் சிறந்தவன் என்று பொதுவாக என்ன செய்யறாங்க, கூறுறாங்க. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்தடுத்து சொல்லி காட்டுகின்றான், கால மலவுல்லதீன இஸ்தக்பரு மின் கௌமிஹி, அந்த சமூகத்தினுடைய அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்ன செஞ்சாங்க, ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் என்ன வேலையை செய்தானோ அந்த வேலையை செய்கிறான். இஸ்தக்பரு, அவர்கள் பெருமை அளித்தார்கள், கர்வம் கொண்டார்கள். கர்வம் கொண்டு அவர்கள் சொல்றாங்கல்ல, நஹ்ருஜன்னக யா சுஐப் வல்லதீன ஆமனு மஅக மின் கரியத்தினா, சுஐபே உன்னையும் உன்னை யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டார்களோ, அல்லாஹ்வை யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டார்களோ அந்த ஈமான்தாரிகளையும் நாங்கள் இந்த ஊரை விட்டு வெளியேற்றுவோம். உங்களை ஊரை விட்டு வெளியேற்றிடுவோம். உங்களுடைய சொத்து பத்துக்கள், உங்களுடைய உடைமைகள் எல்லாத்தையும் இங்க விட்டுட்டு இந்த ஊரை விட்டு நீங்க வெளியில போயிடணும் அப்படின்ட்டு என்ன செய்யறாங்க, சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுகின்றார்கள். அடுத்து ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, இது உங்களை ஊரை விட்டு வெளியே ஏற்றக்கூடாதா, உங்களை நம்பிக்கை கொண்ட மக்களை ஊரை விட்டு வெளியேற்றக்கூடாதா, அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா, அவ் ஃபில் மில்லத்தினா, எங்களுடைய மார்க்கத்திற்கு நீங்கள் திரும்ப வந்துவிட வேண்டும். எங்களுடைய மார்க்கத்தை நீங்க வெறுத்தாலும் சரி, உங்களுக்கு பிடிக்காம இருந்தாலும் சரி, கட்டாயமாக நீங்கள் எங்களுடைய மார்க்கத்துக்கு வந்துடணும். நீ பிடிச்சிருக்கிறியோ பிடிக்காம இருக்கிறியோ அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களை பொறுத்தவரை என்ன, ஒரு புதிய கொள்கையை, இறைப்பாதை, இறை தூதர், இந்த பேச்செல்லாம் எங்கள்கிட்ட கிடையாது. ஒண்ணு, உன்னையும் உன்னை நம்பிக்கை கொண்ட சமூகத்தையும் ஊரை விட்டு வெளியேற்றணும். ஊரை விட்டு நீங்க வெளியே போக கூடாதா? உனக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் நாங்கள் உங்களை நிர்பந்திக்கிறோம் என்று வச்சுக்கிட்டாலும் நீ நிர்பந்தத்திற்குள்ளாக்கப்பட்டு நீ என்ன செய்யணும், எங்களுடைய மார்க்கத்திற்கு திரும்ப வந்துவிட வேண்டும் என்று அவர்கள் சொன்னதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகின்றார். அடுத்து அவர்கள் பதில் சொல்கின்றார்கள், கத் இஃப்தரைனா அலல்லாஹி கதிபா இன் உதூனா ஃபீ மில்லத்திஹிம் பஅத இது நஜ்ஜைன அல்லாஹு மின்ஹா. அல்லாஹ் உங்கள் மார்க்கத்திலிருந்து அல்லாஹ் எங்களை காப்பாற்றிய பிறகு மீண்டும் அதற்கு திரும்பினால் அல்லாஹ்வின் மீது பொய்யை கற்பனை செய்தவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம். எங்கள் இறைவன் நாடினாலே தவிர அதற்கு திரும்புவது எங்களுக்கு தகாது. நான் உங்க மார்க்கத்துக்கு வரனாலும் அதை யாரு சொல்லணும்? அல்லாஹ் சொல்லணும். அல்லாஹ் வந்து நீ அவங்களுடைய மார்க்கத்துக்கு போன்னு சொன்னா நான் போயிடுவேன். நான் தெளிவா உங்களுக்கு மத்தியில் ஏகத்துவ பிரச்சாரத்தை செஞ்சிருக்கேன். நீங்க அளவையிலையும் நிலுவையிலையும் மோசடி செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்க, பூமியில குழப்பம் ஏற்படுத்தாதீங்கன்னு சொல்றேன், இறை நம்பிக்கை கொண்டவர்களை பயமுறுத்தாதீங்கன்னு சொல்றேன். இவ்வளவு பிரச்சாரத்தை உங்களுக்கு மத்தியில் நான் செய்துவிட்டு உங்களுடைய மார்க்கத்திற்கு வந்தால் நான் அல்லாஹ்வின் மீது பொய் கூறியதை போன்று ஆகிவிடும். உங்களுடைய மார்க்கத்துக்கு நான் திரும்பி வரணும்னாலும் அதையும் யார் சொல்லணும்? அல்லாஹுதான் சொல்ல வேண்டும் என்று சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். சொல்லிவிட்டு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள். என்ன பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்றால், ரப்பனா இஃப்தஹ் பைனனா வ பைன கௌமினா பில் ஹக்கி வ அன்த கைருல் ஃபாத்திஹீன். இறைவா, எங்களுக்கும் எங்களுடைய சமுதாயத்திற்கும் இடையே உண்மையை கொண்டு நீ தீர்ப்பளிப்பாயாக, தீர்ப்பளிப்போரில் நாம் நீயே சிறந்தவர் என்று அவர்கள் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அதே மாதிரி அந்த சமூக மக்கள் இந்த மாதிரி பேசி ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒத்துக்கொள்ளல அப்படின்னு ஒண்ணு அவங்க சொல்றாங்க. காலல் மல உள்ளதீன கஃபரு மின் கௌமிகி, அவருடைய சமூகத்திலிருந்து யாரெல்லாம் இறைவனை மறுத்தார்களோ அந்த தலைவர்கள் சொன்னாங்களா, அத்தபாத்தும் சாயிபன் இன்னக்கும் இதன் லஹாசிரூன். இறை நம்பிக்கை கொண்டு அழைச்சு மிரட்டுறான், யாரெல்லாம் சுவைபை பின்பற்றுகிறீர்களோ இந்த உலகத்தை நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள்.
உங்களை ஊரை விட்டு வெளியேற்றிடுவோம், உங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் பறித்துக் கொள்வோம், உங்களுடைய உடைமைகளை நாங்கள் கைப்பற்றுவோம் என்று சொல்லி இறை நம்பிக்கையாளர்களை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரார்த்தனை செய்ததற்கு பின்பாகவும் மிரட்டச் செய்கின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கான வேதனையை இறக்குகின்றான். வஅகத்துஹும் ரஜிஃபத்துன், அவர்களை பூகம்பம் பிடித்துக் கொண்டது. ஃபஅஸ்பஹு ஃபி தாரிஹிம் ஹாசிமீன், அவர்கள் தமது வீடுகளில் முகம் குப்பர கவிழ்ந்து கிடந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹுடைய தண்டனை எப்படி இறங்குதுன்னா, பூகம்பம் அந்த சமூகத்தை என்ன செய்யுது, பிடிச்சுக்குது. காலை அவர்கள் அடைகின்ற பொழுது முகம் குப்பர கவிழ்ந்தவர்களாக அவர்கள் என்ன செய்கிறாங்க, காலை பொழுதை அடைந்தார்கள் என்று அவர் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லதி கத்தபு சுஐபன், சுஐபை யாரெல்லாம் பொய்ப்பித்தார்களோ, யாரெல்லாம் பொய்யர் என்று கூறினார்களோ, க அல்லம் யகுனு ஃபீஹா, அவர்கள் அங்கு வாழ்ந்திராதவர்களை போன்று ஆகிவிட்டார்கள். அல்லதீன கத்தபு சுஐபன், யாரெல்லாம் சுஐபை பொய்ப்பித்தார்களோ, கானூஹுமுல் ஹாசிரீன், நீ உங்களை நஷ்டமடைந்தவர்களாக ஆக்கிவிடுவோம் என்று யாரெல்லாம் சுஐபையும் சுஐபு நபியுடைய அந்த சமூகத்தில் நம்பிக்கை கொண்டவர்களையும் மிரட்டினார்களோ அவர்களே உண்மையாக நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானில் பதிவு செய்கின்றான். அது மட்டுமில்லாமல் இறைவன் அடுத்தடுத்து சொல்லுகின்றான், உமா அர்சல்னா மின் ஃபரியத்தின் மின் நபி இல்லா அஹதுனா அஹ்லுஹா பில் பஹ்சாயி வர்ராயி லஅல்லஹும் யதுர்ரூன். நாம் எந்த ஊருக்கு நபியை அனுப்பினாலும் அவ்வூர்வாசிகள் பணிந்து நடக்க வேண்டும் என்பதற்காகவே அவர்களை வறுமையாலும் நோயாலும் நாம் பிடிக்காமல் இருந்ததில்லை என்று இறைவன் இந்த திருமறை குர்ஆன் வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அப்ப சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகம் எதற்காக அழிந்தார்கள் என்றால், அவர்கள் மோசடி செய்தார்கள். அளந்து கொடுப்பதிலேயும் நிறுத்தி கொடுப்பதிலேயும் மோசடி செய்தார்கள். இறைவனுடைய பாதையை விட்டு மக்களை தடுக்கக்கூடியவர்களாக, அவர்களை மிரட்டக்கூடியவர்களாக, அந்த பாதையை கோணலாக சித்தரிக்கக்கூடியவர்களாக, பூமியிலே குழப்பம் செய்பவர்களாக இருந்தார்கள். இதற்காக சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிர்த்து ஏகத்துவ பிரச்சாரத்தை முன்வைத்தாலும் சுஹைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே ஊரை விட்டு விரட்டக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இதற்குத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், பூகம்பத்தை கொண்டு அவர்களை நாம் பிடித்தோம், அவர்கள் வீடுகளிலே முகம் குப்புற கவிழ்ந்து கிடந்தார்கள், இந்த பூமியிலே அவர்கள் வாழாததை போன்று இருந்தார்கள் என்று இறைவன் நமக்கான படிப்பினையும் சொல்லுகின்றான். இன்னைக்கு பார்க்கிறோம், இன்னைக்கு மோசடி என்பது சர்வசாதாரணமா ஆயிடுச்சு.
மோசடிலாம் ஒரு விஷயமே கிடையாதுன்ற மாதிரி ஆகி போயிடுச்சு. அப்ப இதெல்லாம் இறைவன் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அழகிய படிப்பினை. இதை நம்முடைய வாழ்க்கையில் அமல்படுத்தக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.